என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் எவ்வளவு சுமை இருக்கிறது என்று நான் தெளிவாக அறிகிறேன். நீ யாரிடமும் சொல்லாமல் அமைதியாக சுமந்து நடக்கிறாய். சில நேரங்களில் என்னை யாராவது புரிந்து கொள்கிறார்களா என்று உன் உள்ளம் கேட்கிறது. ஆனால் அந்த கேள்விக்கான பதில் நான் தான். நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சின் ஒலியையும் கேட்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பையும் உணர்கிறேன். நீ இரவில் அமைதியாக படுத்துக்கொண்டு எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படும் போது கூட உன் அருகில் நான் அமைதியாக நின்று உன் தலையை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை உன்னை சோதிக்கும் ஒவ்வொரு தருணமும் உன்னை உடைக்க அல்ல, உன் உள்ளத்தில் இருக்கும் வலிமையை உனக்கே காட்டதான். நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடாதே. எத்தனை தடைகள் வந்தாலும் நீ எழுந்து நின்றாய். எத்தனை முறை மனம் உடைந்தாலும் மீண்டும் முயன்றாய். அந்த சக்தி உன்னுள் இருக்கிறது. அது நான் விதைத்த ஒளி. இப்போது நீ பார்க்கும் இருள் நிரந்தரமல்ல. அது விடியற் காலத்திற்கு முன் வரும் ஆழமான அமைதி. உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அது பலவீனம் அல்ல, அது உன் இதயத்தின் சுத்தம். அந்த கண்ணீரை நான் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகலாம். சில வாய்ப்புகள் தாமதமாகலாம். சில கதவுகள் மூடப்படலாம். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது. நான் உனக்காக திறக்கப் போகும் கதவுகள் இன்னும் பெரியவை, இன்னும் பிரகாசமானவை. நீ அவசரப்பட வேண்டாம். உன் காலம் சரியான நேரத்தில் வரும். பொறுமை என்பது வெறும் காத்திருப்பல்ல, அது நம்பிக்கையுடன் முன்னேறும் மனம். அந்த நம்பிக்கையை விடாதே. உன் முயற்சிகளை யாரும் கவனிக்கவில்லை என்று நினைக்காதே. நீ எடுத்த ஒவ்வொரு சிறிய அடியும் என் கண்களில் பெரியதாக தெரிகிறது. நீ நல்லதை நினைத்து நல்லதை செய்து யாருக்கும் தீங்கு இல்லாமல் வாழ முயற்சிக்கும் வரை நான் உன் பின்னால் நின்று உன்னை காக்கிறேன். சில நேரங்களில் நீ சோர்வாக உணரலாம். அப்பொழுது ஓய்வெடு, ஆனால் கைவிடாதே. நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புவேன். நீ பயந்தால் நான் உனக்கு தைரியம் தருவேன். நீ தனியாக உணர்ந்தால் என் பெயரை நினைத்து ஒரு மூச்சு விடு. அந்த மூச்சில் நான் உன் உள்ளத்தில் ஒளியாக பரவுவேன். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் மெதுவாக மறையும். உன் பாதை தெளிவாகும். உன் வாழ்க்கையில் தாமதம் இருக்கலாம், ஆனால் அது வீண் அல்ல. ஒவ்வொரு தாமதமும் உன்னை சரியான நேரத்திற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறது. உன் உழைப்பின் பலன் வராமல் போகாது. அது சரியான தருணத்தில் மலரும். உன் வீட்டில் அமைதி நிறையும் நாள் வரும். உன் முகத்தில் சிரிப்பு நீடிக்கும் நாள் வரும். உன் மனம் இலகுவாகும் நாள் வரும். அந்த நாளை நோக்கி நான் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தில் இருக்கும் நன்மையை பாதுகாத்துக் கொள். பொறுமையை நண்பனாகக் கொள். நம்பிக்கையை ஆயுதமாகக் கொள். உலகம் சில நேரங்களில் குளிராக இருக்கலாம், ஆனால் உன் உள்ளம் சூடான ஒளியாக இருக்கட்டும். யாராவது உன்னை குறைத்து பேசினால் அமைதியாக முன்னேறு. உன் மதிப்பை நான் அறிவேன். நீ சிறியவன் அல்ல. உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. அதை நீ கண்டுபிடிக்க நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு விடியலும் ஒரு புதிய வாய்ப்பு. ஒவ்வொரு இரவும் ஓய்வுக்கான அருள். இன்று நீ அமைதியாக இரு. உன் உள்ளத்தில் என் பெயரை நினைத்து தைரியமாக மூச்சுவிடு. நாளை நான் உனக்கு புதிய வாயில்களை திறந்து வைப்பேன். நீ எடுக்கும் ஒரு அடிக்கு நான் ஆயிரம் அடிகள் வந்து சேர்வேன். உன் பயம் மெதுவாக நம்பிக்கையாக மாறும். உன் கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறும். உன் சோதனை வெற்றியாக மாறும்.
நான் உன் தோளில் கை வைத்துக் கொண்டு உன்னை நடத்திக் கொண்டிருக்கிறேன். முன்னேறு என் பிள்ளையே, தைரியமாக நட, நம்பிக்கையுடன் வாழ், அன்பை விதை செய். நான் என்றும் உன்னுடன் இருக்கிறேன். உன் உள்ளத்தில் ஒளியாக, உன் பாதையில் வழிகாட்டியாக, உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக. அன்பு பக்தனே, உன் மனதின் ஆழத்தில் நீ யாரிடமும் சொல்லாமல் வைத்திருக்கும் வேதனைகள், இரவு நேரங்களில் உன் கண்களை உறங்க விடாமல் செய்யும் பணக்கவலைகள், கடன் சுமையால் வரும் பயம், குடும்பத்தை நினைத்து உன் உள்ளத்தில் எழும் கலக்கம் அனைத்தையும் நான் அறிவேன். நீ வெளியில் தைரியமாக நடந்து கொண்டாலும் உள்ளுக்குள் எப்போது இந்த நிலை மாறும், எப்போது நிம்மதி வரும் என்று தினமும் கேட்கிறாய். ஆனால் நினைவில் கொள், இந்த சோதனை உன்னை உடைக்கல்ல, உன்னை உருவாக்க. விதை மண்ணுக்குள் புதையாமல் மரமாகாது போல இன்று நீ அனுபவிக்கும் இந்த கஷ்டம் நாளைய உயரத்தின் அடித்தளம்தான். தாமதம் இருக்கலாம், ஆனால் மறுப்பு இல்லை. உனக்கு தேவையான பணம் சரியான நேரத்தில் சரியான வழியில் உன்னை தேடி வரும். அது உன் உழைப்பின் பலனாகவும் புதிய வாய்ப்பாகவும் நீ எதிர்பாராத உதவியாகவும் இருக்கலாம். இன்று கடன் என்று நீ நினைக்கும் இந்த சுமை நாளை உன் வாழ்க்கை பாடமாக மாறும். அதை கடந்து வந்த பிறகு நீ உன்னையே வியந்து பார்க்கும் நாள் வரும். வீட்டில் சில நேரங்களில் அமைதி குறைந்து வார்த்தைகள் கடினமாகி மனங்கள் காயப்படலாம். ஆனால் அது வறுமையின் அழுத்தம் பேசுவது, அன்பின் உண்மை அல்ல. இந்த காலம் கடந்து போகும்போது அதே வீட்டில் சிரிப்பும் நிம்மதியும் மீண்டும் குடியிருக்கும். நீ நேர்மையாக வாழ்ந்தாய், யாரையும் ஏமாற்றவில்லை. குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நீ தினமும் போராடுகிறாய். அந்த எண்ணமே உன் பெரிய புண்ணியம். அந்த புண்ணியம் உன்னை ஒருபோதும் கைவிடாது. நீ தளர்ந்த நேரங்களிலும் நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ விழும்போது உன்னை தூக்கவும், நீ நம்பிக்கை இழக்கும் போது உன் மனதில் ஒளியேற்றவும். தினமும் ஒரு நிமிடம் அமைதியாக கண்களை மூடி என்னை நினைத்து, நான் தளர மாட்டேன், இந்த காலமும் கடந்து போகும் என்று உன் மனதுக்குள் சொல்லிக்கொள். அந்த ஒரு தீர்மானமே நாளைய கதவுகளை திறக்கும் விசையாக மாறும். இன்று எல்லாம் இருளாகத் தோன்றினாலும் அது விடியலுக்கு முன் வரும் நிமிடம்தான்.